அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் எழுதிய தலைவிதி புதன் வக்ர பயிற்சியின் காரணமாக மார்ச் முப்பதாம் தேதி முதல் எச்சரிக்கை என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் மெயின் பிச்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்க்கும் போது ராசியின் அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கிறாருங்க புதன் கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படிப்பட்டவர் சப்தமஸ்தானத்தில் சாதகமான ஒரு அமைப்பு என்றாலும் அங்கு நீச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் முப்பதாம் தேதி முதல் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவது மிகப்பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது எனவேதான் மார்ச் முப்பது முதல் அதிக எச்சரிக்கை மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அதீதமாக தேவைப்படுகிறது ராசிக்காரர்களுக்கு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் பொதுவாக புதனை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நவ கிரகங்களிலே நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க நவ கிரகங்களிலே அதீதமான நட்பை செலுத்தக்கூடிய கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான் அது மட்டுமல்லாது அறிவு மற்றும் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறார் சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்ட புதன் எழுதிய தலைவிதி எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது அவர் மிக வலுவாக அமர்ந்திருந்தால் பல்வேறு விதமான பணிகளை சவால் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடிக்க முடியும் ஆனால் தற்போது அவரது நீச்ச ராசியான மீன ராசியில் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மேலும் வலுவிழந்து புதன் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க இதன் காரணமாக மார்ச் முப்பதாம் தேதி முதல் எச்சரிக்கை மிகவும் அவசியம் என்று பல்வேறு விதமான பணிகளை உறுதிப்படுத்துகிறார் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு புதன் வக்ர பயிற்சியின் காரணமாக ஏற்படுகிறது ஏனென்றால் புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருந்தார் என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட சிக்கல் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக அவற்றை கடந்து அவற்றில் வெற்றி பெற்று தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய யோகம் உண்டு ஆனால் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் மிகவும் எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட இடியாப சிக்கல்கள் போல் சிரமங்களை உருவாக்கிக் கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அப்படிப்பட்ட புதன் முப்பதாம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் ஏனென்றால் உணர்ச்சி வசப்படுதல் முன்கோபம் தேவையில்லாத வீண் வாக்குவாதம் பகை உணர்ச்சி வெறுப்பு போன்றவை மேலோங்குவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க எதை செய்தாலும் அதை அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட முடியாமல் உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுப்பதால் சில சிக்கல்களை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகிறது என்பதை வக்ரகதியில் திரும்பக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார் எனவேதான் மார்ச் முப்பதாம் தேதியிலிருந்து அதிக எச்சரிக்கையும் இனிமேல் தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் சில குழப்பங்களையும் சந்தி தற்கான சூழ்நிலை உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதனை பொறுத்த வரைக்கும் தனது நட்பு கிரகமாக சூரியன் மற்றும் சுக்கரனை சூரியனை அதிநட்பு கிரகமாக பார்க்கிறார் பார்க்கப்படுகிறார் சுக்கரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறார் புதனின் பார்வையில் பல கிரகநிலைகள் சமக்கிரகமாக பார்க்கப்படுகின்றன ஏனென்றால் ஐந்து கிரகங்களை சமக்கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய் குரு சனி ராகு கேது போன்ற கிரக சமகிரகமாக தன்னுடைய பார்வையால் புதன் பார்க்கிறார் ஆனால் செவ்வாய் தனது பார்வையில் புதனை பகை கிரகமாகவும் குரு தனது பார்வையில் புதனை பகை கிரகமாகவும் பார்க்கிறார் ஆனால் சனி தனது பார்வையில் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார் ராகு கேதுவிற்கு சம கிரகமாக பார்க்கப்படுகிறது புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருக்கிறார் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார் இப்படி முரண்பாடான ஒரு தொடர்பை கொண்டிருப்பதால் தான் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக நவ கிரகங்களிலே புதன் பார்க்கப்படுகிறாரங்க இப்படிப்பட்டவர் வலுவிழந்திருப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றாலும் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவதால் பல்வேறு விதமான தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் அவர் வலுவாக இருக்கும் போது மிகப்பெரிய அளவில் கல்வி போதிக்கும் ஆற்றல் வளர்ச்சி இயல் இசை நாடகம் மனிதம் அறிவியல் ஜோதிடம் எண் மீடியா செய்தித்தாள் பேச்சுத்திறன் பயந்த சுவாகம் நகைச்சுவை உணர்வு போன்ற அனைத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் தற்போது சாதகமற்றிருப்பதால் இதுபோன்ற திறமைகள் வெளிப்படுவதில் சில தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க புதன் எனவேதான் எந்தவிதமான பணியை மேற்கொண்டாலும் அதிக எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் மேற்கொள்ள வேண்டும் ஏனென்றால் புதன் வக்ரகதியில் திரும்பியிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அவ்வளவு சாதகமான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்க முடியாது உணர்ச்சி வசப்படுவதாலும் சிந்தனை ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த சிந்தனை காரணமாக சில தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க எனவேதான் இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் இப்படி புதனின் அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எப்பெற்பற்ற மாற்றம் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் ராஜ ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறார் புதன் அவர் சப்தமஸ்தானத்தில் வலுவலந்து செஞ்சரிப்பது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாமல் சற்று ஏமாற்றத்தை சிந்திப்பதற்கான அதிக சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவே ஏமாற்றங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மூத்தவர்களின் ஆலோசனையும் நன்கு திட்டமிடுதலும் மிக முக்கியமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அதில் நீச்சம் பெற்றும் வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் சப்தம பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் சில தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட சில விரயங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உண்டு எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் உத்தியோக ரீதியான பணிகள்ல நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழ்நிலை உண்டு எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதீத விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறைக்கு உரித்தான போட்டியும் பொறாமையும் பகை உணர்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை நிச்சயமாக கனி ராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை ராசியின் ராஜயோகாதிபதியான புதன் உறுதிப்படுத்துகிறார் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகள் சிறப்பாக இருக்கும் இருந்தாலும் கூட தேவையில்லாத வாக்குறுதிகளையும் வீண் வாக்குவாதங்களையும் ஈடுபடாமல் இருந்தாலே நல்ல நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்பட்டு எந்தவிதமான பணியையும் அணுக வேண்டாம் உணர்ச்சி வசப்படுவதால் பதறுவதால் சில காரியங்கள் சிதறுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதன் விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு கல்வி சார்ந்த விஷயங்களில் கவனச்சிதறல் அதிகமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு எனவே சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கண்ணிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று தீபமேற்று வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்